வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான சட்னி பார்க்கலாம். pirandai chutney. பிரண்டையில் வந்து சத்து அதிகமாக இருக்குது. கால்சியம், அயனு, செரிமானத்துக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும் இந்த pirandai chutney. இது 15 நாளைக்கு ஒரு வாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான் இந்த மாதிரி வீட்டிலேயே வச்சுருக்கேன். அது ஒரு 2 இனுக்கு எடுத்துக்கிறேன். நல்லா கழுவிட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் கையில் தடவிக்கங்க. அந்த நாரெல்லாம் எடுத்துடணும். அந்த இலை கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த நார் நாலா பக்கம் ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள், பட்டையாக, அதுலேருந்து நார் வரும். அதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது எலசாக இருக்கிறதுனால அதிக நார் இல்லை. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் போடுங்க. ஒரு 5 காஞ்ச மிளகா, ஒரு துண்டு பெருங்காயம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்துட்டு ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு அதையும் நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துகிட்டு ஒரு கொட்டை புளி வச்சுருங்க. அதுவும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை போட்டுருங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்து நம்ம மிளகாயெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையோடைய எல்லாத்தையும் எடுத்துருங்க. இதில் கருவேப்பிலை சேர்க்கணும், நான் இப்போ மறந்துட்டேன், இனிமேல் தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் போட்டு கருவேப்பிலையை தனியாக பொரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கணும். அந்த இது பிரண்டை வந்து நல்லா வதங்கணும். இந்த மாதிரி எடுத்து தனியாக வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு கருவேப்பிலை ஒரு இனுக்கு போட்டு அதையும் நல்லா பொரிச்சிட்டு இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு துண்டு தேங்காய், ரொம்ப வைக்க வேண்டாம், கொஞ்சமாக வைங்க. சட்னினால தேங்காய், துவையலுக்கு தேங்காய் வேண்டாம். இதை வச்சு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் போட்டு கொஞ்சம் கடுகு போட்டு தாளித்து நம்ம இதோடு சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.